திருவஞ்சேரி ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் புனித தோமையார் மலை ஒன்றியத்திற்கு உட்பட்ட திருவஞ்சேரி ஊராட்சி அலுவலகத்தில் கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் ஜனனி சுரேஷ்பாபு தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுடைய கோரிக்கையான தண்ணீர் வசதி, கழிவு நீர் கால்வாய், சாலை அமைத்தல், பட்டா வழங்குதல், முதியோர் பென்ஷன், மின் விளக்கு வசதிகள் போன்ற பல்வேறு விதமான கோரிக்கைகளை கேட்டறிந்து அதற்கான மனுக்களை பெற்றுக்கொண்டு கோரிக்கை பணிகளை விரைவில் நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என துறை சார்ந்த அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார்.
அந்த அளவுக்கு வந்து ஐயா அவர்கள் வந்து மாற்றி கொடுத்ததுக்காக கரம் கூப்பி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, பள்ளி மேலாண்மை குழு நாங்கள் வந்து பள்ளியில் மட்டும் இல்லாமல் சமுதாயத்துக்கும் ஒரு சில விஷயங்கள் நாங்கள் செய்கிறோம். அதையும் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். உங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம். என்னோட எஸ்எம்சியில் வந்து இந்த தூத்துக்குடி நிவாரண பணிக்காக 2 நாள் தன்னுடைய சொந்த வேலையை விட்டுட்டு எங்க கூட வண்டியில வந்தாங்க தூத்துக்குடி வரைக்கும் எஸ்எம்சி உறுப்பினர்கள், முன்னாள் மாணவர்கள். இங்க வந்து 2 லட்சம் ரூபாய்க்குரிய மதிப்புள்ள பொருட்களை வந்து முன்னாள் மாணவர்கள் எத்தனை பேர் கொடுத்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. எல்லா முன்னாள் மாணவர்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள், எஸ்எம்சி உறுப்பினர் சேர்ந்து நியர்லி 2 lakhs நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஒரு அரசு பள்ளி உங்களோட எல்லாருடைய ஒத்துழைப்பையும் அவங்க தூத்துக்குடிக்கு நேராக கொண்டு போகும்போது 2 எஸ்எம்சி உறுப்பினர்கள் என் கூட 2 நாள் வேலைக்கு போக வந்தாங்க. அவங்க வந்து ஐயா அவர் வந்து அவங்களுக்கு வந்து பொன்னாடை போட்டு கௌரவிக்கணும் சொல்லி கேட்டுக்கிறேன். வாங்க. தூத்துக்குடியே வந்தாங்க எங்களோட, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து. நாங்கள் 2 பேர் தான் போனோம். எங்களுக்கு வயசாயிடுச்சு, என்னுடைய ஸ்டூடெண்ட் தான் இவங்க 2 பேரும். எஸ்எம்சி உறுப்பினர்கள், முன்னாள் மாணவர்கள், பெற்றோர்கள் எல்லாருமே இவங்க தான். எஸ்எம்சி உறுப்பினரோட பணி மென்மேலும் சிறக்கணும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். இப்போ 2 கோரிக்கையும் ஐயா அவர்களுக்கு வச்சிருக்கிறேன். பள்ளமா இருக்கு கொஞ்சம், அதனால கொஞ்சம் மேடுபடுத்தி பேவர் பிளாக் பதிச்சு கொடுத்து அதோட மழை தண்ணி வந்து வேற டைரக்ஷன்ல மெயின் ரோட்ல வெளியில போனா பெரிய ஸ்கூலுக்கும் பாதிக்காம இருக்கும். அந்த உதவியும் நீங்க செய்யணும். அது மட்டும் இல்லாம சமையல் கூட ரொம்ப ஒழுகுது, டேமேஜா இருக்குன்னு கேட்டிருக்கோம். ஆப்லையும் பதிவு பண்ணியிருக்காங்க. அதனால அந்த உதவியும் செய்யணும்னு சொல்லிட்டு.
நகராட்சியாக இருக்கும்போது டவுன் உள்ளேயே ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழில் மாதிரி செய்கிறாங்க. அதை வந்து நம்ம வந்து தவிர்க்க முடியாது. ஒரு சிலர் மாடு வச்சிருக்காங்க, ஒரு சிலர் நீங்கள் சொல்கிற மாதிரி அதிகமாக கூட வச்சிருக்காங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி அதிகமாக இருந்தது 50 100 இருந்ததுன்னா ஒரு பண்ணை மாதிரி வச்சு.
இதில் துணைத் தலைவர் எஸ். ருக்மணி சக்தி, வட்டார வளர்ச்சி அலுவலர் மாலா, வார்டு உறுப்பினர்கள் S. Nagalingam, G. Surya Ponnuvel, G. Jayasoundari, P. Selvi Babuji, ஊராட்சி செயலர் சுதா, கிளை கழக செயலாளர்கள் எம். சக்தி, மகி, மனோகரன் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
திருவஞ்சேரி தமிழக அரசின் சார்பாக கிராம பஞ்சாயத்தை கூட்டி அதன் மூலமாக என்னென்ன அரசாங்கத்திடம் திட்டங்கள் வருகிறது, அதை எப்படி செயல்படுத்துகிறார்கள், எந்த வகையிலே அது பயன்பெறுகிறது என்பதை அறிவதற்கு இதுபோல கூட்டங்களை வருடத்திற்கு 6 முறை குடியரசு தின விழா, சுதந்திர தின விழா, காந்தி ஜெயந்தி விழா, தொழிலாளர் தினம் மே 1, நவம்பர் 1 உள்ளாட்சி திருவிழா, இன்னும் ஒன்னே ஒன்று மட்டும் தான் சரியா ஞாபகம் வர மாட்டேங்குது. தண்ணீர் தினம் அப்படின்னு ஒரு 6 தினங்கள் ஒதுக்கி அதன் மூலமாக உங்களுடைய குறை, உங்களுடைய பஞ்சாயத்து எப்படி நடக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இது அமைந்திருக்கிறது.